பாப்பா என் வீட்டில் ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொருளையும் 5 வயசு பிள்ளையும் சமாளிச்சிடலாம். ஆனால் இவரை சமாளிக்கிறது பெரும்பாடாக இருக்குது. நான் இவர்கிட்ட சொன்னேன், இருடா சாமி, காஸ்ட்லி நமக்கு கிஃப்ட்டு சாக்லேட் கிடச்சிருக்கு, ஒரு அன்பாக்சிங் வீடியோ எடுத்துக்கிறேன்னு. அது பொறுக்காமல் அதுக்குள்ளே நோண்டி கடைஞ்சி தின்னாதான் தூக்கம் வரும்னு சொன்ன மாதிரி ஓப்பன் பண்ணிட்டாரு. Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு தீபாவளி முடிஞ்சு போனாலும் கிஃப்ட் பாக்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. இந்த இடம் நமக்கு பணம், காசு, நகை, நட்டு, துணி மணி இல்லைனாலும் சாப்பாடு கிஃப்ட்டுக்கு குறவு இல்லை. நமக்கு வேறு என்னங்க வேணும்? நம்ம வாழ்வதே இந்த உலகத்தில் இந்த சாப்பாடுக்கு மட்டும்தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் அது எந்த பாக்ஸு என்ன பாக்ஸுன்னு பார்க்கலாம். நீங்களும் அவசரப்படாதீங்க அவரை மாதிரி, சரிங்களா? பொறுமையாக பாருங்கள். தேடி மீண்டும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வந்துட்டு, நான் இதுக்கு முன்ன இந்த மாதிரி சாக்லேட்லாம் பார்த்ததும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. ஒரு பாக்ஸ் வந்திருக்கு, பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்குது. என்ன எது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இவர்கிட்ட நான் சொன்னேன், இருங்க கொஞ்சம், நான் கிச்சனில் வேலை முடிஞ்சுட்டு அன்பாக்ஸ் பண்ணுறேன்னு. இந்த பாக்ஸ் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. அவர் ஒழுங்காக ஓப்பன் பண்ணாமல் சும்மா ஒரு ஓரத்தில் மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஓப்பன் பண்ணலை. இப்போ நம்ம அழகாக சீசர் வச்சு நாலா பக்கமும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த பாக்ஸ் எதுக்காக இருக்குன்னா, இந்த நமக்கு சாக்லேட் தீர்ந்தாலுமே ஒரு வேலை யூஸ் ஆகும். இது வந்து இப்போ பாக்ஸ் ஓப்பன் ஆகிட்டு இது அழகாக அப்படி எடுத்து ஓப்பன் பண்ணியிருக்கலாம். இவர் வந்து தெரியாமல் ஓப்பன் பண்ணி இந்த பக்கத்தில் உடச்சிட்டாரு. பாருங்கள், இவ்வளோ சாக்லேட் இருக்குது. இந்த சாக்லேட் இதுக்கு முன்னே சாப்பிட்டதும் இல்லை, பார்த்தது கடையில் பார்த்துருக்கேன், சாப்பிட்டது கிடையாது. இப்போ நமக்கு கிஃப்ட் வந்துட்டு நிறைய சாக்லேட் இருக்குது. எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? 4, 8, மொத்தம் 25 சாக்லேட் இருக்குது. அது அழகாக பாருங்கள் பேக்கிங் பண்ணியிருக்காங்க. அது கீழே வந்து அந்த கேக்கு மோல்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் ஒரு கேக் பண்ணும் போதே எனக்கு இந்த மாதிரி பேப்பர் கிடைக்காம நான் சும்மா ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். அதனால் நம்ம இந்த பாக்ஸை வந்து இந்த பேப்பர் கப்பை தூர இந்த கப்பை தூர போடாமல் பத்திரமா வைக்கலாம். சாக்லேட் வெளியே வச்சு ரொம்ப நேரம் ஆனாலும் ஒரு மாதிரி மெல்ட் ஆன மாதிரி ஆகிட்டு, இது எந்த சாக்லேட்டு ஏது சாக்லேட்டுன்னு தெரியல. ஏன்னா இப்படி தான் இருக்குது, மெல்ட் ஆகிட்டுலாம் இது உள்ளே வைக்கணும் போல். இப்போ நான் உங்கள்கிட்ட இதை காமிச்சிட்டு தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சாக்லேட் நமக்கு தீர்ந்துட்டாலுமே இந்த பாக்ஸ், இந்த ரேக் நமக்கு யூஸ் ஆகும். இது முட்டை வச்சுக்கலாம் அழகா. இந்த முட்டை வைக்கிறோம் பார்த்தீங்களா, நான் ஃப்ரிட்ஜில் சும்மா கண்ணாமண்ணான்னு போடும், தினம் ஒரு முட்டை உடஞ்சிரும். இதில் முட்டை அடுக்கி வைக்கலாம். இந்த மனுஷன் ஒரு குழந்த மாதிரி எது சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அவசரப்பட்டு டப்பாவும் உடச்சிட்டாரு. நம்ம அடுத்து யூஸ் பண்ணணுமே நினைக்கிறது இல்லை. என் வீட்டுக்காரர் மட்டும்தான் இப்படியா, உங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லுங்கள். 5 வயசு குழந்தைய கூட நம்ம சமாளிக்கலாம், இவ்வளோ சமாளிக்கிறது கஷ்டம். ஏன்னா இவருக்கு சில இடத்துல பொறுமையே இருக்காது. ஒரு ஸ்வீட்னா உசுரே விட்டுருவார். அவர் தன்னை தானே கொண்டு இங்கே அடை வச்சிருவார். அந்த அளவுக்கு அவருக்கு ஸ்வீட் பிடிக்கும். நான் என்றைக்குமே எதுவுமே பெருசாக விரும்பலாம், சாப்பிட்றதுக்கு விரும்பலாம் மாட்டேன். ஒன்று இருந்ததுன்னா பிள்ளைங்களுக்கு ஆகும் அப்படி இவருக்கு ஆகும்னு நினச்சிப்பேன். இவர் சாப்பாடு விஷயத்தில் யாரும் பார்க்க மாட்டார். வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு பால் மாதிரி இருக்குது. உள்ளே வந்து இப்போ க்ரன்ச்சியாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய நட்ஸ் இருக்குது. எம்மி சாக்லேட் நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த சாக்லேட் நீங்கள் யாரையா சாப்பிட்ருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் தெரியுது அவர் ஏன் இவ்வளோ அவசரப்பட்டார். ஒரே நேரத்தில் 5 சாக்லேட் எப்படி சாப்பிட்டான்னு தெரியல. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. தீபாவளி போனாலும் நமக்கு ஒரு கிஃப்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு மனசு நிம்மதி, சந்தோஷம். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you. நான் நிறைய வந்து சாக்லேட்லாம் சாப்பிட விரும்ப மாட்டேன். ஆனால் இவருக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். சொல்லுவாங்களே, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லாயிருக்கு. Costly chocolate. நான் இந்த மாதிரி சாக்லேட்லாம் இது வரைக்கும் கடையிலையும் டிவிலையும் மொபைல் ஆடில் தான் பார்த்துருக்கேன். நேரில் இதில் தான் ஃபஸ்ட் டைம் கையிச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கான அளவுக்கு நான் எனக்கு கிடச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களையும் மனுஷனாக நினச்சி நல்லா காஸ்ட்லி சாக்லேட் கொடுத்த சாமிக்கு thank you very so much. சரிங்களா? இந்த கிஃப்ட்டு எனக்கும் கிடைக்கல, அவருக்கும் கிடைக்கல. எங்கள் பசங்களுக்கு, என் பையன் இருக்கார் பார்த்தீங்களா, சின்னவர், அவருக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. வீட்டில் வந்து ஹாப்பி தீபாவளி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இவர் என்ன கொடுத்தாருன்னு தெரியாது. இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சாக்லேட் அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட தூர போடுற மனசு மாட்டுது. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். நான் அப்படி நக்கி சாப்பிட்றேன், பிச்சைக்காரத்தனமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பவானி லைஃப் ஸ்டைல், என் லைஃப்பில் என்ன நடக்குது நான் அதை தான் உண்மையாக சொல்கிறேன். உள்ளது உள்ளபடி, தெல்லதை தெல்லபடி உண்மையாக பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய் பாய். என்ன பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். பாய். தேடி.